பத்தாம் அதிபதி குரு பகவான் லக்னத்தில் திருவாதிரை சாரம் பெற்று ராகு பகவான் மறைபொருள் ஞானம் வழங்கக்கூடிய எட்டாம் இடத்தில் இருப்பதாலும், சுக்கிரன் பத்தாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் கலை சம்பந்தப்பட்ட சுக்கிர பகவான் ஐந்தாம் இட பத்தாம் இடத்தில் இருப்பதாலும், புதன் சாரம் பெற்று இருப்பதாலும் நீங்கள் மீடியா துறையில் ஜோதிடம் போன்றவற்றை கற்றுத்தர எண்ணியிருப்பீர்கள். இந்த எண்ணம் தற்போது நடக்கும் குருதசை சுக்கிர புக்தியில் நிறைவேறும். மேலும் சுக்கிர பகவானுக்கு சாரம் கொடுத்த புதன் பகவான் சுக்கிரனுக்கு ரெண்டிலும் லக்னத்துக்கு பதினொன்னும் பதினொன்னில் இருப்பதாலும் இந்த துறையின் மீடியா துறையின் மூலம் உங்களுக்கு நல்ல வருவாய் கிட்டும், லாபம் கிட்டும். பத்தாம் அதிபதி குரு பகவான் ராகுவின் சாரம் பெற்று இருப்பதால், ராகு எட்டாம் இடத்தில் இருப்பதாலும், குரு பகவான் ராகு பகவானும் ஆறு கெட்டு விழுவதால் மீடியா துறையில் முகம் காட்டாமல் இருந்தால் ஜொலிக்கலாம், முகம் காட்டினால் ஜொலிக்க இயலாது. அதாவது நீங்கள் வீடியோ போடுறப்ப முகம் காட்டாமல் போடணும், அப்படி இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். மேலும் நீர் ராசி ஆகிய மீன ராசியில் சுக்கிர பகவான் இருப்பதால், பத்தாம் இடமாக அது இருப்பதால் உங்களுக்கு வெளிநாட்டு கிளைண்ட்ஸ்கள் அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் ஆகி அவரே பத்தாம் இடத்தில் இருப்பதால் பன்னெண்டாம் இடம் வெளிநாடு, நீர் ராசி மீன ராசி நீர் ராசி, அது வெளிநாட்டு கிளைண்ட்ஸ்கள் உங்களுக்கு அதிகம் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளிநாட்டு மாணவர்கள் அதிகம் ஏற்படுவார்கள். மேலும் பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதாலும், சூரியன் சிரராசியில் இருப்பதாலும், செவ்வாய் சிரராசியிலிருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதாலும், பன்னிரெண்டுக்கு பதினோராம் இடமாகிய பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பதாலும் நீங்கள் தொழில் ரீதியாக வெளிநாட்டிற்கு சென்று அங்கிலே அங்கேயே செட்டிலாக வாய்ப்பு இருக்கு, அங்கேயே சொத்து வாங்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பன்னெ பன்னிரெண்டாம் அதிபதியாகிய சுக்கிரனை சனி பகவான் வக்ர பெற்ற சனி பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு வெளிநாட்டில் பாஸ்போர்ட் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதுவே உங்கள் ஜாதக ஜாதகத்திற்கான எனது கணிப்பு. இது சரியாக இருந்தாலும் அல்லது தவறாக இருந்தாலும் யூடியூப்பில் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். சாதகமாக இருந்தால் சாதகமாக பதிலும், பா தவறாக இருந்தால் நன்காக திட்டியும் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.